Hi friends, வணக்கங்க. Welcome to Shajee's Homestyle. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான பொரியல் ரெசிபி தான். என்னோட ஃபேவரட் பொரியல் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இது என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு தான் நான் காட்ட போகிறேன். ஸோ நான் ரெண்டு உருளைக்கிழங்கு ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஷாஜிஸ் ஹோம் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ இந்த பொரியல் செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கடலைப்பருப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கடுகு, உளுத்தம்பருப்பு, தனியாத்தூள், ஒரே ஒரு சின்ன தக்காளி, ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேங்க பொடி பொடியா, ஒரே ஒரு வரமிளகா ரெண்டா கிள்ளி வச்சிருக்கேன், கருவேப்பிலை. பெரிய வெங்காயம் நிறைய போட்டோம்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஸ்டவ்ல ஒரு வடசட்டி வச்சுட்டு வடசட்டி சூடானதும் நம்ம இந்த பொரியலை நல்லெண்ணெயில் செய்ய போகிறோம். ஸோ ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிட்டு நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு பொரிய ஆரம்பித்ததும் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு எவ்வளோக்கு எவ்வளோ ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பொரியல் டேஸ்ட்டாக இருக்கும் எப்பயுமே. ஸோ கடுகு கரு கடலைப்பருப்பு எல்லாம் பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். இது கூட பிஞ்ச் ஆஃப் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு ஆட் பண்றதுனால ஜீரணத்துக்காக. இதை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சுங்க. ஒரே ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொரியலுக்கு தக்காளி ஆட் பண்ணணும் தேவையில்லை, ஆனால் தக்காளி ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்டாக இருக்கும், அதனால தான். இப்போ தக்காளி ஆட் பண்ணிட்டோன்னே நம்ம மசாலா பொருளெல்லாம் ஆட் பண்ணிடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிட்டு இந்த டிஷ்க்கு தகுந்த அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அதை தண்ணி வடிச்சிட்டு நல்லா போட்டுக்கலாம். தண்ணியில எதுக்கு போட்டு வைக்கிறதுனா அந்த கலர் மாறாம இருக்கும். எப்படி ஒயிட்டா இருக்கு பாத்தீங்களா, இல்லைன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் ஆயிடும். ஸோ தண்ணியில போட்டு வச்சுக்கோங்க. ஆட் பண்ணும் போது தண்ணி வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அடியில இருந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சிருங்க. அப்படியே நல்லா வதங்கட்டும். உருளைக்கிழங்கு பொடி பொடியாக போட்டால் சீக்கிரமாக வெந்துடும், அதுக்காக தான் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தெளித்து வேக வச்சிடலாம். மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உருளைக்கிழங்கு பொடி பொடியாக போட்டிருக்கனால சும்மா மூணு நிமிஷம் மூடி வச்சதுக்கே ஓரளவுக்கு வெந்திருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வேக விட்டுறலாம். மூடி வச்சு நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு வேக விட்டுறலாம். நல்லா நம்மளோட பொரியல் நல்லாவே வெந்துருச்சுங்க. உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்திருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க போதும், ரொம்ப ஊற்றணும்னு தேவையில்லை. இது கொல கொலன்னு ஆனாலும் ரொம்ப டேஸ்டாக தான் இருக்கும். இது எவ்வளோ காரமாக செய்கிறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும். காரம் கம்மியாகவும் சாப்பிட்லாம். ஆனால் காரமாக சாப்பிடும் போது சும்மா எல்லா டிஷ்க்குமே சைட் டிஷ்ஷாக சூப்பராக சூட் ஆகும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை மேலே தூவி விட்டுறலாம். இப்போ சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் நல்லா ஆவி பறக்க பறக்க சூப்பராக சூடாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது என்னோட மோஸ்ட் ஃபேவரட் டிஷ்னு கூட சொல்லலாம். இந்த பொரியல் இருந்தால் போதும், வெறும் சாதம் மட்டும் இருந்து தயிர் இருந்ததுன்னா நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு சைட் டிஷ்ஷாக சூப்பராக சாப்பிட்ருவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொரியல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். இந்த இந்த பொரியல் எங்களுக்கே ஆல்ரெடி தெரியுமே அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்னோட எனக்கு இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணி செய்யணும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் ஷாஜிஸ் ஹோம் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you.